லா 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 லா. காதோடுதான் நான் பேசுவேன்.
Hi viewers, welcome back to the show. ஒரு காலர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். ஹலோ, அவங்களோட கால் கட் ஆகிடுச்சு. ஸோ ஆக்சுவலாக வந்து கணவன் மனைவி திருமணம் ஆன உடனே கொஞ்சமாவது வந்து பாண்டிங் ஏற்படுத்திக்கணும். ஒரு பாண்டிங்கே ஏற்படுத்திக்காமல் உடனே ப்ரெக்னென்ட் ஆகிடுறாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்க்காமே இருந்துக்கிட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ அந்த குழந்தையோட நிலைமையை நினச்சி பாருங்கள். ஒரு அப்பா வந்து பார்க்க கூட இல்லை, ஒரு பாண்டிங் கூட இல்லை, நீ வேண்டாம், இதெல்லாம் ரொம்ப தவறான செய்கை. அவங்க மாமனார் மாமியார் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். 1000 தான் இருந்தால் கூட வந்து திருமணம் பண்ணியாச்சு. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் கவுன்சிலிங் அனுப்பிச்சு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வாழ வச்சு ட்ரை பண்ணணும். ட்ரையே பண்ணாமல் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் வாழவே இல்லை, அதுக்குள்ளேயே வந்து இது வந்து இந்த மாதிரி நீ வேண்டாம் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு விதமான வன்முறை தான். ஸோ நிச்சயமாக இது வந்து ஒரு சிக்கலாக இருக்குது, மன வருத்தமாக இருக்குது. அவங்களோட கால் கட் ஆகிடுச்சு. இல்லாட்டினா வந்து என்ன ப்ரொசீட் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பெண்ணுக்கு வந்து தலைச்சம் குழந்தை. ஸோ என்னதான் இருந்தால் கூட அந்த குழந்தைக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். கணவன் மனைவி கூட வந்து ரிலேஷன்ஷிப் நல்லா இல்லைன்னா கூட அது ஒர்க் அவுட் பண்ணுறோம் பண்ணலை அது அடுத்த விஷயம். பிரிந்து இருக்கலாம், சேர்ந்து இருக்கலாம், அது வந்து பேசி தான் முடிவு பண்ணணும். பட் வந்து குழந்தைக்கு ஒரு மரியாதை இருக்கணும். பிறந்த குழந்தை, அது பச்சை குழந்தை, அதுக்கு அம்மாவாக அப்பாவாக கண்டிப்பாக நம்ம அன்பு கொடுக்கணும். அந்த குழந்தைய பார்க்கணும். அந்த குழந்தை வந்து என்னதான் இருந்தாலும் வாரிசு அப்படிங்கிற விதத்தில் வந்து அந்த பாண்டிங் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது எப்படி வந்து ஒரு குழந்தைய அவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு பாட்டி தாத்தா கூட வந்து நிராகரிச்சிடுறாங்க அப்படின்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்களோட தொடர்பு கட் ஆகிடுச்சு. அதனால் நம்மளுக்கு கிளியராக என்ன ஆச்சுங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஆனால் முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து பணிந்து போங்க. உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படிங்கிற போது அந்த குழந்தைய மனசில் வச்சுட்டு இந்த மாதிரி நான் சேர்ந்து வாழுறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பெஸ்ட்டு திங், நீங்கள் ஒரு 4 பெரியவங்களோட சேர்ந்து அந்த கை குழந்தைய எடுத்துக்கிட்டு உங்கள் மாமனார் மாமியார் வீட்டுக்கு போயிடுங்க. நான் இங்கே தான் இருப்பேன், இங்கேருந்து என்னால் போக முடியாதுன்னு சொல்லி இருந்துருங்க. என்ன பண்ண முடியும்? உங்களையும் கை குழந்தையும் என்ன பண்ணிட முடியும்? அவங்களால வீட்டை விட்டு துரத்திடுவா முடியும்? ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு கேட் கிராஷ் பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்கள் வீடு தான் அது. ஸோ இந்த மாதிரி வந்து டக்குன்னு தூக்கி எறியக்கூடாது, தவறு. இன்னொரு காலர் லைனில் இருக்காங்க. ஹலோ,
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
ரொம்ப நாளாக ட்ரை பண்ணேன் மேடம், கிடைக்கல. இப்போ இந்த டைமில் கொடுத்துருக்காங்க காலு.
மேடம், இந்த இன்ஜெக்ஷன் இருக்குது இல்லைங்க மேடம்.
சரி. ஆ
ஹலோ, கொஞ்சம் ஃபேமிலி பிளானிங் இன்ஜெக்ஷன் இப்போ புதுசாக வந்தது இல்லைங்க.
சரி.
அந்த இது இன்ஜெக்ஷன் போட்டோங்க மேடம். அது டெய்லி அடிக்கடி இது கன்சீவ் ஆயிருமோ அப்படின்ட்டு ஒரு பயமாகவே டென்ஷனாகவே இருந்துட்டு இருக்குதுங்க மேடம் ரொம்பவே.
ஆஹா. அது நீங்கள் அந்த கைனகாலஜிஸ்ட் அவங்க கன்சல்டேஷனில் தானே பண்ணுறீங்க?
கேட்டேங்க மேடம். அவங்க இந்த நாட்டு மருந்து கொஞ்சம் சாப்பிட்றேன். எனக்கு கொஞ்சம் இந்த தூக்கம் இல்லாதது, இந்த படபடப்பு, மன அழுத்தம் கொஞ்சம் எல்லாமே நிறையாவே இருந்ததுங்க மேடம். அது மேரேஜில் இருந்துட்டு ஒரு 6-7 வருஷமாக ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குது.
ம். ஏன் உங்களுக்கு
அதனால நாட்டு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இல்லை இப்போ உங்களுக்கு குழந்தை வேண்டாங்கிறதுக்கு நீங்கள் முடிவில் இருக்கீங்களா?
ஆமாங்க மேடம், ஆமாங்க மேடம்.
எத்தனை குழந்தை இருக்குது உங்களுக்கு?
2 பொண்ணு இருக்காங்க, போதும். அது பண்ணாமல் விட்டோம்.
ஏற்கனவே எத்தனை குழந்தை உங்களுக்கு? ஏற்கனவே எத்தனை குழந்தை இருக்குது?
2 பொண்ணு இருக்காங்க மேடம்.
சரி, அப்போ ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷனே பண்ணிடலாமே நீங்கள்.
இப்போ பாப்பா குட்டியாக தாங்க மேடம் இருக்கா. உடம்புக்கும் ஏற்கனவே அது இப்போ ஆப்ரேஷன் பண்ணி தான் அவளையும் எடுத்தாங்க. அது பெயின் ரொம்ப இருந்துட்டு இருக்குது, பேக் பெயின் வேறு.
இல்லையே, சாதாரணமாக வந்து 2 குழந்தை பிறந்த உடனே சிசேரியன்னாலும் சரி எதுனாலும் சரி அவங்களே ஃபேமிலி பிளானிங் பண்ணிடுவாங்களே, உங்களுக்கு சம்மதம்?
பண்ணிடுவாங்க மேடம். எங்ககிட்ட கேட்கல. அதையும் மீறி கடைசி டைமில் கேட்டாங்க. நாங்கள் பையன் நினச்சிட்டு இருந்தோம், டக்குன்னு பொண்ணுன்னொன்னே எங்கள் வீட்டுக்கார் கொஞ்சம் குழப்பி விட்டுட்டாங்க. பண்ண சொல்லிட்டாங்க, திருப்பி வேண்டான்னதுல அதுக்கு தையல் போட்டாங்க.
ஸோ
நார்மல்னு நினச்சோம், கடைசியில் சிசரிங் பண்ணி விட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க.
இப்போ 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 உங்களுக்கு வந்து 3வது குழந்தை பெற்றுக்கிற ஐடியா இருக்கா?
இல்லை இல்லைங்க மேடம், இல்லை மேடம், 2 பொண்ணு போதுங்க.
அப்போ இப்போ கூட போய் பண்ணிடுங்களேன்றேன் ஃபேமிலி பிளானிங். எதுக்கு இது மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டுட்டு மாத்திரை சாப்பிட்டுட்டு?
ஆமாம் மேடம், அது ஒரு பெரிய டென்ஷனாகவே தான் இருக்குது. நானும் ட்ரை பண்ணி ஃபோனே கிடைக்கவே இல்லை. பண்ணணுன்னா அது திருப்பி அதே மாதிரி முதுகில் இன்ஜெக்ஷன் பண்ணி தான் போடணுன்றாங்க. ரொம்ப பயமாக இருக்குது மேடம்.
அப்படிலாம் கிடையாதே ஃபேமிலி பிளானிங்.
பார்க்குறதுக்கு அம்மா மாமியார்லாம் உடம்பு சரியில்லாதவங்க வேறு.
இல்லையே, ஃபேமிலி பிளானிங் இன்ஜெக்ஷனுக்கு முதுகுல மருந்தெல்லாம் போட மாட்டாங்களே.
அப்புறம் இந்த ஸ்டிச்சிங் போட்டு தான் போடுவாங்க. அதே இடத்துல மறுபடியும் முதுகில் இன்ஜெக்ஷன் பண்ணி தான் பண்ணுவாங்க ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாம்.
யார் சொன்னா அப்படின்னு?
இல்லை மற்றபடி பண்ணுனா அது திருப்பி இதாயிரும்னு சொல்லி சொல்கிறாங்க மேடம். தர்மாக்கோல் வச்சு பண்ணிக்கலாம்னு திருப்பி நாங்கள் அப்போவே கேட்டேன் நான், எதுக்கு இப்படி பண்ணாமல் விட்டீங்க, எனக்கு தெரியல அதை பற்றி அப்படின்னதுக்கு, இல்லை இப்போ நீங்கள் நினச்சா எப்போ வேணாலும் ஈஸியாக 1 ஹவரில் போய் பண்ணிட்டு உடனே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க டாக்டரு.
யார் யார்? இல்லைம்மா, இந்த இல்லைம்மா, இப்போ ஒரு நிமிஷம். இப்போ உங்களுக்கு இந்த தகவல் பீதி கலப்புற தகவல்லாம், முதுகில் இன்ஜெக்ஷன் கொட்டுவாங்க அது இது சொல்கிற தகவல்லாம் மருத்துவர்களால் பக்கத்து வீட்டுங்க, எதிர் வீட்டுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி ஆட்களா?
ஆ இல்லைங்க மேடம், டாக்டர்கிட்டே கூட நான் கேட்டேன். இந்த கவர்மெண்ட் டாக்டர் எங்கள் பக்கத்தில் வர்றாங்க அடிக்கடி, நாங்கள் தனியாரில் தான் பார்த்தோம் டெலிவரி.
அந்த டாக்டர் என்ன சொல்கிறாங்க?
அவங்களே அப்படி தான் என்னங்க மேடம்.
என்ன சொல்கிறாங்க? ஃபேமிலி பிளானிங் பண்ணணும்னா வந்து அட்மிட் ஆகிடுன்னாங்களா?
அட்மிட் ஆகும்னு சொல்லல. ஆனால் இந்த மாதிரி எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டப்போ நாள் ஆகாமல் எப்படி இருந்தாலும் ஒரு வாரம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க மேடம்.
என்னது ஒரு வாரம் அட்மிட் ஆனாமாமா ஹாஸ்பிட்டலில்?
ஒரு வாரம் 4-5 நாளாவது ஆகும், ஒரு மாதம் 2 மாதம் ரெஸ்ட் எடுக்கணும், தையல்லாம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
என்னவோ தெரியல, எனக்கு புதுசாக இருக்குது ஃபேமிலி பிளானிங்.
நர்ஸு கூட சொன்னாங்க.
சரி, ஓகே, இதை பாருங்கள்.
டாக்டர் கம்ப்ளீட்
இப்போ நீங்கள் அப்போ காப்பர் டீ போட்டுக்குங்க.
அது இது வரைக்கும் நான் போட்டதில்லை, அதனால பயந்துட்டு இருந்துட்டு இருந்தேன். அதை பற்றி தெரியல.
காப்பர்ட்டிலாம் வந்து
இப்போ லீவு வந்ததுக்கப்புறம் பண்ணிக்கலான்னு விட்டாச்சு.
2 minutes work தான் காப்பர்ட்டி. நீங்கள் வந்து உங்களோட பீரியட்ஸ் டைமில் தேர்ட் டே முடிஞ்ச உடனே போடணும். தேர்ட் டே முடிஞ்ச உடனே போகணும், அப்போ தான் போடுவாங்க.
சரிங்க
அவங்களுக்கு அந்த மென்சுரேஷன் இருக்கும் பொழுது தான்
சரிங்க மேடம், நான் பண்ண மேடம். ஆனால் இந்த இன்ஜெக்ஷன் பற்றி தெரியாது உங்களுக்கு. நீங்கள் வேணால் ஒரு டைம் பேசியிருக்கிறீங்க, அதில் பேசினப்போ நானும் கேட்டிருக்கிறேன்.
இல்லை, நான் இந்த இன்ஜெக்ஷன்ஸ் மருந்தை பற்றி நான் பேசினதில்லை.
நிறையா இன்ஜெக்ஷனு ஃபேமிலி பிளானிங்லாம் சிம்பிளாக வந்துருச்சுன்னா அது சரியாக தெரியல நம்மளுக்கு. நான் அலைஞ்சு அதை போய் பார்க்கவும் இல்லை, பாப்பா குட்டியாக இருக்கவும்.
நான் வந்து மருத்துவர் கிடையாது.
அதனால ஆமாங்க
நான் இந்த இன்ஜெக்ஷன் மருந்தை பற்றி நான் பேசினது இல்லை. ஃபேமிலி பிளானிங் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு.
ஆமாங்க மேம்.
அது வந்து ஈஸியாக டெலிவரி முடிஞ்ச உடனே பண்ணிவிடுவாங்க. தனியாக மற்ற டைமில் போய் பண்ணணுன்னா கூட லேப்ராஸ்கோப்பிலாம் வந்து அட்மிஷன்லாம் எனக்கு தெரிஞ்சு தேவை கிடையாது. ஓகே, போய் ஜஸ்ட் லைக் that பண்ணிட்டு வந்துடலாம்.
அதுதாங்க மேடம், அதுதான் சொன்னாங்க டாக்டர். அந்த டாக்டருக்கு ஆப்ரேஷன் தான் அது பண்ணக்கூடாது, உடம்பு கெட்டு போயிடும், கடை திருப்பி கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதெல்லாம் பண்ணுனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மேடம் ஒரு சில பேர்.
ஒரு சில பேர் சொல்கிறதெல்லாம் நான் பொறுப்பு எடுத்துக்க முடியாதுமா, சரியா?
இல்லைங்க மேடம், எனக்கு அது பயம். சப்போஸ் அந்த மாதிரி திருப்பி ஆயிடுச்சுன்னா அதுக்கு ரொம்ப கொடுமை இல்லைங்க மேடம். அதுக்காக தான் பயப்படுறேன், வேற ஒன்றும் இல்லை.
மருத்துவர் கேளுங்கம்மா. நீங்கள் மருத்துவர்கள் அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப சிம்பிள்.
ம் சரிங்க மேடம், ஓகே.
இன்றைக்கி வந்து என்னென்னவோ சர்ஜரிலாம் பண்ணுறாங்க.
ஆமாம், அதை நினச்சிட்டு தான் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, மனசளவில் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, திருப்பி ஒருக்கா ஒரு டைம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இந்த மே மாதம் லீவு வரும்ல அப்போ இல்லைன்னு. ஆனாலும் இந்த தூங்குறப்ப நைட்டு தேவையில்லாதது ஏதாவது யோசனை வந்துட்டே தான் இருக்கும். நல்லாவே தூங்க முடியல. அதுவே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகவே இருக்கும். ஆனால் காலைல எந்திரிக்கவும் முடியல.
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து தேவையில்லாத ப்ரெக்னன்சி ஃபியர்ன்றது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். அழகாக இந்த மந்த்து மென்சுரேஷன் ஆனவுடனே 4th டே போய் காப்பர் டீ போட்டுருங்க. ஓகே, நீங்கள் சர்ஜரி எப்போ வேணால் பண்ணிக்கங்க, இல்லை ஆப்ரேஷன் பண்ணிக்கங்க, அது வேறு விஷயம். காப்பர் டீ ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப சேஃப். 5 இயர்ஸ்க்கு நீங்கள் வந்து கவலைப்படாமல் இருந்துக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்துக்குங்க.
ஆனால் ஒரு சில பேர் அதுவும் தான் உள்ளே போயிடுது, திருப்பி இதாயிடுது, அப்படி ஊதிடுது உடம்பு அப்படி இப்படின்னு சொல்லதான் செய்கிறாங்க. காதுக்கு வர்றதெல்லாம் இப்படி பேட் நியூஸாக வந்தால் எப்படி நம்பாமல் இருக்க முடியும்னு பயமா இருக்கு.
அப்போ உலகத்தில் கோடிக்கணக்கான பெண்கள் பண்ணிக்கிறாங்க, எல்லாம் எப்படி பண்ணிக்கிறாங்க? எவ்வளோ பேர்.
ஆமாம், டாக்டராக சொன்னாங்க எப்படி வேணா நீங்கள் பண்ணிக்கோங்க, பயந்து பயந்துட்டு இருக்கிறதுக்கு மாதம் மாதம் கார்டு அதுன்னு வாங்கிட்டு ஏதாச்சும் டேட் வரல, பால் கொடுக்குறீங்க, டேட் இது வரலைன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் இருந்தால் கூட டென்ஷன் எடுத்துக்கிறீங்கன்னா போட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க மேடம்.
நீங்கள் டாக்டர் சொல்கிறத கேட்கறது இல்லையே. உங்கள் பிரச்சனை என்ன அடுத்தது? ஸோ ப்ரெக்னென்சி ஆகிடுவோன்ற பிரச்சனையில் மன உளைச்சலில் உங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது.
இல்லை, அந்த இது மட்டும் இல்லைங்க மேடம், அது போக அது சின்ன வயசுலேருந்தே அது இதுன்னு ஏதாச்சும் ஒன்றுனா பயந்துக்கிட்டு இந்த ஹார்ட்லாம் மனசுலாம் படபடப்பு இருக்கிறது எல்லா ப்ராப்ளமே இருந்துகிட்டே தான் இருக்குது மேடம். ஆனால் பாப்பாவுக்கு பால் கொடுக்குறனால இப்போல்லாம் மெடிசன் எதுவும் எடுத்துக்க முடியல, அதனால அப்படியே போயிட்டு இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் இது ரொம்ப டென்ஷனாகவே இருந்தது கேட்கணும்னு, அதுக்காக தான் இப்போ உங்ககிட்ட மெனக்கிட்டு இதை கேட்டேன்.
சரி, ஓகேம்மா. ஆ, நன்றி.
Okay madam.
Okay, சரி, முக்கால்வாசி வந்து இந்த மாதிரி ஒரு அரைக்குறையாக வந்து யாரோ சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்றதெல்லாம் வந்து ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டு நம்மளை நாமளே தள்ளி போடுறது விஷயம். சில இடத்துல முடிவெடுக்க முடியல அப்படிங்கிற போது நமக்கே வந்து ஒரு தெளிவு இல்லாமல் செய்யணுமா வேண்டாமா, எஸ் ஆர் நோ, அவ்வளோதான். எஸ் பட் நோ அபாட் அப்படின்லாம் கிடையாது. எஸ்னா எஸ், நோ நோ நோ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது மாதிரி தெளிவில்லாத இருக்கிறவங்க தான் வந்து சும்மா அங்கே இங்கே ஏதோ ஒன்றத்தை கேட்டுட்டு இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்ட்டு குழப்புவாங்க. ஓகே, ஸோ அந்தந்த துறையில் இருக்கிறவங்கள பற்றி கேட்கணும். இப்போது நம்மளுக்கு ஆப்ரேஷன் அந்த இதெல்லாம் வந்து மருத்துவர்களை போய் கேட்கணும். மற்றவங்க யார் சொன்னாலும் கேட்கக்கூடாது. மற்றவங்களாம் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது. ஸோ அவங்களோட அனுபவத்துலேருந்து சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்கணும்னு கிடையாது.